அவர்களை ஒருங்கிணைத்து பெரும் மக்கள் சக்தியாக திரட்டுகின்ற பணி என்பது எவ்வளவு மிக சிரமமான பணி என்பதை நான் கடந்த 10 நாட்களாக பார்த்துக் கொண்டிருக்கிறேன். தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழகத்தினுடைய வரலாற்றிலே காங்கிரஸ் இயக்கத்தின் வரலாறு எழுதப்படுகின்ற போது மிக முக்கியமான பக்கத்தை எழுதிய பெருமை அவருக்கு உண்டு என்பதை இந்த மாநாடு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு 5 நாட்களுக்கு முன்னால் இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்களுடைய அலுவலகம் தொலைபேசியிலே பேசுவதற்காக திருநெல்வேலி மாவட்டத்திலே உள்ள காங்கிரஸ் தொண்டர்களுடைய தொலைபேசி எண்கள் வேண்டும் என்று கேட்டபோது நாம் அமைத்த கிராம காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகளுடைய தொலைபேசி எண்கள் 10,000 தொலைபேசி எண்களை கொடுத்தோம். 10,000 தொலைபேசி எண்களையும் தொடர்பு கொண்டார். நம்முடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் 1,72,000 பேரிடம் தொலைபேசி, அத்தனை தொலைபேசி எண்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலே இருக்கின்றன. என் அருமை நண்பர்களே, இங்கே திரளாக திரண்டிருக்கின்ற உங்களுடைய ஒவ்வொரு பெயரும் முகவரியும் உங்கள் பொறுப்பும் உங்களுடைய காங்கிரஸ் இயக்கத்தோடு உங்களுக்கு இருக்கின்ற இணைப்பும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஆவணமாக இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் பத்திரமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. நான் மரியாதைக்குரிய நம்முடைய அகில இந்திய பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்க ஆசைப்படுகிறேன். இன்று காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே ஏறக்குறைய 2 லட்சம் காங்கிரஸ் தொண்டர்களை அடையாளம் கண்டு வைத்திருக்கிறது. அவர்கள்
அதை கவனமாக கேட்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாக்கு திருட்டு என்றால் என்ன? வாக்கை திருட முடியுமா? போலி வாக்குச்சீட்டை போடுவது நமக்கு தெரியும். வாக்கு எண்ணிக்கையிலே பிழைகள் இருப்பது நமக்கு தெரியும். தோல்வியடைந்த வேட்பாளரை வெற்றி பெற்றதாக அறிவிப்பது நமக்கு தெரியும். பல பேரை வாக்கு போடாமல் தடுப்பது, குறிப்பாக தலித் சமுதாயத்தினரை, பல மாநிலங்களிலே சிறுபான்மை சமுதாயத்தை வாக்கு போடாமல் தடுப்பது நமக்கு தெரியும். ஆனால் வாக்கு திருட்டு என்பது நமக்கு அறிமுகம் இல்லாதது.
எந்த திருடனுக்கும் தெரியாது.
வாக்கு திருட்டு நடந்தது என்று அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரகடனப்படுத்திய பிறகுதான் இதை போன்ற ஒரு தில்லுமுல்லு நடைபெறுகிறது என்றே நமக்கு தெரியும்.
வாக்கு திருட்டு எப்படி நடக்கிறது? கர்நாடகால பெங்களூர் சென்ட்ரல் என்று ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது. அதுல 7 சட்டமன்ற தொகுதிகள். அதுல மகாதேவ்புரா என்பது ஒரு சட்டமன்ற தொகுதி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நின்றார்கள். மற்ற வேட்பாளர்கள் இருந்தாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 3 தொகுதிகளிலே, சட்டமன்ற தொகுதிகளிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் முன்னணியிலே இருந்தார். 3 தொகுதிகளிலே காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் அருமை நண்பர் மன்சூர் கான் அவர்கள் முன்னணியிலே இருந்தார்கள். இந்த மூணையும் அந்த மூணையும் நிகர கூட்டி கழித்து பார்த்து நிகர முன்னணி என்றால் நம்முடைய வேட்பாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் மன்சூர் கான் அவர்கள் 88,000 வாக்குகள் முன்னணியிலே இருந்தார். 88,000 வாக்குகள் 6 சட்டமன்ற தொகுதியில். ஒரு மகாதேவ்புராவில் மட்டுமே, ஒரு சட்டமன்ற தொகுதியில மட்டும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் 1,20,000 வாக்குகள் முன்னணியில் இருந்ததாக தேர்தல் அதிகாரி அறிவித்தார். ஆக 88,000 முன்னணி என்பது 32,000 தோல்வியாக முடிந்தது. அது எப்படி ஒரு தொகுதியில, ஒரு சட்டமன்ற தொகுதியில 1,20,000 வாக்குகள் முன்னணியில ஒருத்தர் இருக்க முடியும்? அதைத்தான் ஆராய்ந்த திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பேட்டி அளித்தார். அது எல்லா தொலைக்காட்சிகளும் கட்டாயமாக ஒளிபரப்ப வேண்டிய அவசியம் இருந்தது. மறுநாள் பத்திரிகையில செய்தி வந்தது. அதற்கு பிறகு இருட்டடிப்பு. ஒரு நாள் செய்தி, ஒரு நாள் பத்திரிகை செய்தி, அதற்கு பிறகு இருட்டடி. அதுல என்ன கண்டுபிடிச்சு சொன்னார்? பல பேருக்கு பேரு XYARTV, அது பேரா? இந்த டைப் அடிக்கும் போது, கம்ப்யூட்டர்ல டைப் அடிக்கும் போது தவறாக பிழையாக வந்துருமே, அந்த மாதிரி பேர். எப்படியா அந்த மாதிரி பேர் இருக்க முடியும்? பல பேருக்கு முகவரி என்னவென்றால் கதவு இலக்கு எண் 0, 320, 450, 873 வீட்டு எண் இருக்கும். ஆனா பல பேருக்கு வீட்டு எண் 0. பூஜ்ஜியம்னு ஒரு நகராட்சியோ பேரூராட்சியோ ஒரு கிராம கமிட்டியோ கதவு இலக்க வைக்குமா?
இதைவிட வேடிக்கை என்னவென்றால், ஒரு இடத்துல ஒரு அறையில 120 பேரு அங்க வாக்குரிமை பெற்று இருக்கிறார்கள். ஒரு தெருக்கு பேரு பீர் ஸ்ட்ரீட். அது என்ன பீர்னு எனக்கு தெரியாது, பியரா பீரான்னு தெரியாது. அதுல ஒரு கதவிளக்குல ஒரு அறை தான், ஒரு அறையில 120 பேரு வாக்காளர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாம் தேர்தல் கமிஷன் அம்பலப்படுத்திய பிறகும் விசாரிக்க மறுக்கிறது. இவர்கள் எங்கே இருந்து வந்தாங்க? 0 கதவிலக்கு வீட்டுல XYZRT என்ற பெயர் உள்ளவர் 120 பேரோடு வந்து வாக்கு போட்டார். இது அந்த ஒரு தொகுதியால் ஒரு நாடாளுமன்ற தொகுதியை நாம் இழந்தோம். இதுதான் வாக்கு திருட்டு. போலியான வாக்காளர்களை சேர்ப்பது, உண்மையான வாக்காளர்களை பெயர்களை நீக்குவது, போலியான வாக்காளர்களை இல்லாத முகவரியில சேர்ப்பது, ஒரு முகவரியில 120 பேர் 130 பேர் வாக்காளர்கள் என்று பட்டியலிலே சேர்ப்பது, அவர் பேரில யாரோ கட்சிக்காரங்க, பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் வந்து வாக்களிப்பது, இப்படித்தான் தேர்தல் நடந்திருக்கிறது என்பது நமக்கு புரியும். இன்னொரு தொகுதி நேற்று பத்திரிகையில, இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்கு. குல்பர்கா நாடாளுமன்ற தொகுதியில, ஆலந்த் என்ற சட்டமன்ற தொகுதியில சட்டமன்ற தேர்தலில் 10,000 வாக்குகள் வித்தியாசத்துல காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. அதே நாடாளுமன்ற தேர்தலில் 12,000 வாக்குகள் வித்தியாசத்துல அந்த தொகுதியில தோற்கடிக்கிறார், தோற்கடிக்கப்படும். அதுல 8,000 வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. எப்படி சட்டமன்ற தொகுதிக்கும் நாடாளுமன்ற தொகுதி தேர்தலுக்கும் இடையில 8,000 வாக்காளர்கள் காணாம போயிடுவாங்க? இன்னைக்கு இன்னும் பல அதிர்ச்சியான செய்திகள் வந்திருக்கிறது. ஒரு வாக்குச்சாவடியில சுமார் 1000 பேர் இருப்பாங்க, அதிகபட்சம் 1200 பேர் இருப்பாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் 800 900 அதிகபட்சம்.
ஓட்டர் லிஸ்ட்ல ஒரு பேரும் மாற முடியாதபடி நாம் கிராம கமிட்டிகளை அமைக்க வேண்டும். இது நாம் நமக்கு ஏற்படுத்திக் கொள்ளும் ஒரு முக்கியமான ஒரு தீர்மானமாக எனது காங்கிரஸ் பேரியக்கத்தின் சொந்தங்களுக்கு நான் இதை வந்து ஒரு அன்பு ரிக்வெஸ்டாவே வைக்கிறேன். அதனால என்னுடைய முழுமையான ஒரு ரிக்வெஸ்ட் வந்து கட்டமைப்பை நாம் சரியாக கிராம லெவல்ல ஏற்படுத்தணும். இவர்களுடைய எல்லா விதமான கோல்மாலையும் நாம் பெற வேண்டும். தலைவர் ராகுல் காந்தியின் வழியில் கிராமந்தோறும்.
இன்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ இந்திய ஒற்றுமை பயணத்தை தொடங்கிய நாள். தலைவர் அவர்கள் இன்று நாடு முழுவதும் இந்த ஓட்டு திருட்டுக்காக பட்டி தொட்டியெல்லாம் சென்று இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சி செய்த ஊழல்களை அம்பலப்படுத்தியுள்ளார். நம் எல்லோருடைய கடமை என்னவென்றால், அவர் அம்பலப்படுத்தியதை நாமும் நம் இல்லங்களை நோக்கி சென்று பட்டி தொட்டிக்கெல்லாம் சென்று இந்த செய்தியை மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். காரணம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனநாயகத்தின் வேராக கருதப்படுவது மக்கள் சக்தி. இந்த மக்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடியது வாக்குரிமை, முன்னுரிமை. நமது அரசியலமைப்பு சட்டத்தில் முன்னுரையாக இருப்பது சமூக நீதி, சகோதரத்துவம், சமத்துவம், சுதந்திரம். இதில் சமத்துவம், ஈக்குவாலிட்டி, அந்த வார்த்தைக்கு நமது தலைவர்கள் மிக ஆழ்ந்த சிந்தனையோடு, நீ பணக்காரனா ஏழையா, நீ ஆணா பெண்ணா, நீ மேல்ஜாதி கீழ்ஜாதி, எந்த வர்க்க போராட்டங்களும் இல்லாமல் ஒரு தனி மனிதனுக்கு ஒரு ஓட்டு என்ற சமநிலையை கொடுத்தார்கள் நமது முன்னோர்கள். அப்படியாப்பட்ட ஒரு தனி மனிதனுடைய தன்மானம் என்பது ஒரு வாக்காகும். அந்த வாக்கை திருடும் இந்த பாரதிய ஜனதா கட்சி அப்படிதான் அவர்கள் பின்புறமாக ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அது தேசியமாகட்டும் பல மாநிலங்களாகட்டும். இன்று முன்புறமாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலம் பீகாரில் நடைமுறைப்படுத்த துடிக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இதை மிக கவனத்தோடு நாம் எடுத்து செல்ல வேண்டும் என்று இந்தியா முழுக்க நாங்கள் இதை மேற்பார்வை செய்கிறோம். குறிப்பாக நான் பொறுப்பாளர் இருக்கிற கேரள மாநிலத்தில் நாங்கள் 15 நாட்கள் தெரு தெருவாக ஓட்டர் பட்டியலை கையில் எடுத்துக்கொண்டு வீடு வீடாக சென்று இதனை ஆய்வு செய்ய தொடங்கி இருக்கிறோம். நாமும் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு இடத்திலும் நாம் இதை எடுத்துக்கொண்டு சென்று மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதுபோல இந்த இயக்கம் இவ்வளவு பெரிய இயக்கம், நாம் மாத்தூக்கி தலைவர் காமராஜர் கண்டெடுத்த இயக்கத்தை நாம் எல்லாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். நாம் எந்த கட்சியோடும் கூட்டணி இருக்கலாம், தவறில்லை. இன்று நமது தலைவர் ராகுல் காந்தியோடு இங்கு தமிழக முதல்வர் அவர்கள் தோளோடு தோள் நிற்கிறார், ஒரு சகோதரராக நிற்கிறார். நாம் தோள் கொடுக்கிறோம். அந்த தோள்கள் வலிமையான தோள்களாக இருக்க வேண்டும், மற்றவர்களை தாங்கக்கூடிய தோள்களாக இருக்க வேண்டும், துவண்ட தோள்களாக இருக்கக்கூடாது. அப்படி என்றால் நாம் நமது கட்சியை ஒரு வலிமையுள்ள கட்சியாக இதை வருங்காலங்களில் மிக செம்மையாக நடத்தி கொண்டு இந்த தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் பதவியேற்ற நாள் முதல் இன்று வரை மிக சிறப்பாக பட்டி தொட்டியெல்லாம் சென்று கட்சியை பலப்படுத்துகிறார். நாம் அவர் கரங்களையும் பலப்படுத்த வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நமக்கான ஒரு மாபெரும் தலைவர். எப்படி வெள்ளையனே வெளியேறு என்று சொல்லி நமது நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தியாக இருந்தாரோ, அதுபோல தலைவர் ராகுல் காந்தி இந்த ஜனங்களின் ஆத்மாவாக, ஜனாத்மா காந்தியாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நாம் எல்லோரும் இதை மனசிலே உள்ளத்திலே ஏந்தி கடமை உணர்ச்சியோடு பொறுப்புணர்ச்சியோடு வரும் நாட்களில் பயணித்து காங்கிரஸ் பேரியக்கம் தன்னுடைய மாபெரும் பெருமையை நிலைநாட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இறுதியாக தமிழக அரசுக்கு இந்த மேடையிலிருந்து ஒரே ஒரு வேண்டுகோள். இங்கே மறைந்த நமது சகோதரர் ஜெயக்குமார் தன்சிங் அவர்கள் கொலையில் அதற்கு வேண்டிய குற்றவாளிகளை சீக்கிரம் தண்டனை வாங்கி தந்து அவர் ஆத்மா சாந்தியடைய அவர் முயற்சி எடுக்க வேண்டும் தமிழக அரசு என்று கூட்டிக்கொண்டு, இங்கு சேர்ந்துள்ள அனைத்து காங்கிரஸ் பேரியக்க நல்லுள்ளங்களுக்கும் குடும்ப அங்கங்கள் அனைவருக்கும் உங்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க காங்கிரஸ், வளர்க தமிழகம், ஜெய் ஹிந்த்.